ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு மீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் இன்றைக்கி நன்னில தான் மீன் வாங்க போனோம். அங்கே மீன் இல்லைன்னு சொல்லி ஏனங்குடி போனோம். ஏனங்குடியிலையும் மீன் இல்லை. எனக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, கடல்லே மீன் இல்லைன்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே போன இடத்துல மீன் இல்லைன்ட்டாங்க. ஸோ நாங்கள் டேரெக்டாக வாஞ்சூர் போயிட்டோம். வாஞ்சூருங்கிறது நாகூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் தான். ஸோ கடைசியில் நாங்கள் அந்த ஊருக்கு ஃபிக்ஸ் ஆகி மீன் வாங்க போயிட்டோம். இந்த kunjaan முதல்லலாம் மடியில் வச்சா நகர கூட மாட்டான், இருக்கிற இடம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ பாருங்கள், சீட்டில் உட்காரவே மாட்டான். சீட் பெல்ட்டை பிடிச்சிக்கிட்டு இழுத்துட்டு வந்துட்டு ஒரே சேட்டை. வாஞ்சூர் ரீச் ஆகிட்டோம். அங்கே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அக்கா வந்து என்கிட்ட உயிர் மீனாக இருக்குது, வாங்க நான் காமிக்கிறேன்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் காமிச்சா எல்லாமே உயிர் மீன் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது எல்லாமே நாட்டு மீன். எங்களுக்கு கடல் மீன் தான் வேணும்னு நாங்கள் அதுக்காக தான் போனது. ஆனால் நாட்டு மீன் காமிச்சிட்டாங்க. சரி, அவ்வளோ மெனக்கட்டு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்காகவே நாங்கள் நாட்டு மீனையும் வாங்கிட்டோம். நாட்டு மீன் என்ன மீன் வாங்கினோன்னா ஜிலேபி மீன் தான் வாங்கினோம். நாங்கள் மீன் வாங்கினதுக்கப்புறம் லைனாக கடல் மீனாக இருந்துச்சு. லைனாக ஒரு ஒருத்தவங்களா கூப்பிட்டுட்டு என்கிட்ட வாங்க, என்கிட்ட வந்து வாங்குங்கன்னு அவங்களுக்குள்ளேயே சண்டை வேற போட்டுக்க ஆரம்பித்தாங்க. திருக்க மீன் இருந்தது. திருக்க மீன் வந்து வாங்கலாம்னு சொன்னதுக்கு இல்லை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஏன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. என்னென்ன மீன் இருக்குன்னு லைனாக பார்த்துக்கிட்டே போனோம். எல்லா மீனுமே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கனவாவும் இருந்தது. பட் ஆனால் அம்மா தான் மீன் வாங்கிட்டோமே அப்புறம் எதுக்கு கனவான்னு சொல்லி நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வாங்கின மீன் இதுதான், ஜிலேபி மீன். எல்லாம் உயிரோடு எப்படி நல்லா துடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். வாங்கின மீனை க்ளீன் பண்ண கொடுக்கலான்னு போனால் நாங்கள் மீனே 300 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்க 100 ரூபா கேட்குறாங்க. அதனால் அம்மா வேணாம், நான் வீட்டுக்கு வந்தால் க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பேக் பண்ணியாச்சு. ஸோ இன்னொரு பெருசாக ஒரு மீன் பார்த்தேன். இது வந்து சில்வர் கெண்டைன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயே ஒரு கெண்டை மீன் இருக்குது. நான் kunjaana கெண்டை மீன் கெண்டை மீன் தான் நாங்கள் கூப்பிடுவோம். அவர் கூட வச்சு பார்த்தோம் எந்த கெண்டை நல்லா இருக்குன்னு சொல்லி. ஆனால் வந்து எங்கள் kunjaana இந்த கெண்டை மீன் பீட் பண்ணலை. நான் வாங்கின மீன்லாம் என்னென்ன ரெசிபி பண்ணியிருக்கேன்ற ஏற்கனவே என் சேனல் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு இது வரைக்கும் என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.